ஐக்கியத்தில் பங்கு பெறுகிற டேவிட், அருமையான கனத்திற்குரிய அண்ணன் டேவிட் அவர்கள், ஜான்சி ராணி அக்கா அவர்களுடைய குடும்பத்திற்கு நாங்கள் கடந்து சென்றோம். கடந்த டிசம்பரோ நவம்பர் மாதத்தில் அவங்க சோத்திர கடையம்பக்கத்தில் உள்ள ஒரு ஜபமலைக்கு ஒரு 3 நாள் உபவாச கூட்டத்திற்கு போயிருந்திருக்கிறாங்க, உபவாசித்து இருந்திருக்கிறாங்க. கொஞ்சம் திடீரென்று சொல்லி மயக்க வந்து கீழே விழுந்து ஸ்ட்ரோக்கு, அப்படியே கை கால் இழுத்து வைக்கிறது போல ஒரு சூழ்நிலை ஃபீலிங் ஆகி அவங்க சோத்திரம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி சுகம் பெற்று வந்திருக்கிறாங்க. நான் சற்று தாமதமாகத்தான் கேள்விப்பட்டேன். அவர்களை 2 முறை பார்த்து போய் இல்லத்தில் போய் ஜெபித்து வந்தோம். அல்லேலூயா. அவர்கள் ஒரு வார்த்தை கூறினாங்க, இந்த அக்கா எங்க போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அண்ணன் ஒய்ஃபை அந்நியாரை பார்த்தனா அமீன் சோத்திரம் இந்த அண்ணன்ட்ட கேட்ட பொழுது ஆலயத்திற்கு போகிறாங்க. அல்லேலூயா. அப்ப அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, கரிசல் இருக்கிற சிஎம்எஸ் தேவனுடைய ஆலயம் சுத்தாங்க சபை என்ன செய்யுமா, திறந்தே வைக்கப்பட்டிருக்கும். யாரு வேணாலும் என்ன செய்யலாம், போகலாம், எப்ப வேணாலும் போகலாம், பாடலாம், துதிக்கலாம், ஆராதிக்கலாம், ஜெபிக்கலாம் என்று சொன்னாங்க. ஆமீன். எருசலேம் என்பது ஆலயம்தான், அது எப்பொழுதுமே திறந்தே வைக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா. மனபாரத்தோடு, மனவேதனையோடு, ஆமீன், இதய பாரத்தோடு, ஆமீன், துக்கத்தோடு, வெட்கத்தோடு, வேதனையோடு, அங்கலாய்ப்போடு புலம்புகிறவர்களுக்கு ஆமீன் அடைக்கலம் கொடுக்கிற, ஆறுதல் கொடுக்கிற ஒரு ஆலயம். அல்லேலூயா. அது திறந்தே வைக்கப்பட்டிருக்கிறதுங்க. அந்த ஆலயத்தை திறந்தே வச்சிருக்கிறாங்க. ஆமீன் சோத்திரம். அதற்குத்தான் உங்களை என்னை ராஜாவாக வச்சிருக்கிறாரு. மனசோர்வோடு கடந்த 2023 ஆண்டிலே உங்களுடைய வாழ்க்கை கழித்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் இந்த புதிய வருஷத்தில் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஏசாயா 2:3 சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து வசனமும் என்ன செய்கிறது, வெளிப்படுமா. அந்த எருசலேமிலிருந்து என்னது வருது? வேதமும் வசனமும் வெளிப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வசனத்திலே அதிகாரம் இருக்கிறது. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஆமீன், அப்போஸ்தலருடைய கைகளிலே அற்புத அடையாளங்களை செய்யும்படி அதிகாரங்களை கர்த்தர் கொடுத்திருந்தாரா. இன்றைக்கு அந்த அதிகாரங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. நீங்க சாதாரணமா தான் இருக்கிறீங்க, உண்மைதான். ஏழ்மையா எண்ணுகிறீங்க, உண்மைதான். ஒருவேளை ஆகாரத்திற்கு கூட சில நேரங்களில் வறட்சிகள், ஆமீன் சோத்திர, உலர்ந்து தவிக்கிறீங்க, உண்மைதான். ஆனா உங்களை கொண்டு கர்த்தர் அற்புதங்களை அடையாளம் செய்கிறார். உங்களை கொண்டு அநேகருக்கு விடுதலை கொடுக்கிறார். கைகளை தட்டுங்க. இன்றைக்கு அதே கர்த்தர் உங்களுக்குள் அன்றைக்கு எருசலேமின் ஆமீன் சோத்திர ஆலயத்தில் பிரதானமாய் ராஜாவாய் நியமிக்கப்பட்டிருக்கிற பிரசங்கிக்கு கொடுத்த அதே அழைப்பு, அதே தரிசனம், அதே கிருப வரங்களை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ரெண்டு கரங்களை தட்டி இந்த முதல் மாத கூடுகையில கர்த்தர் பிரதானமாய் உங்களை ராஜாவாக ஏற்படுத்தியிருக்கிறார். அதிகாரத்தோடு, வரங்களோடு, கிருபை வரங்களோடு, ஆமீன், வல்லமையோடு எடுத்து பயன்படுத்தும்படி சகலரியாந்தூராபாலாபா ரீமானா தூராலா கரங்களை தட்டி ஆவில் நிறைந்து ரீசகலர் யந்தூராபாலா ரிபிக்கபலபரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முடிந்தவர்கள் இன்னும் கூட கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம்.
எல்லா நதிகளும் உற்பத்தியான இடத்திற்கு திரும்ப வருகிற பொழுது சமுத்திரம் நிரம்பினது போல சபையில எல்லா ஜனங்களும் போயிட்டாங்கன்னு சொல்லி கலங்க வேண்டாம். அந்த ஜனங்களெல்லாம் கர்த்தர் திருப்பி கொண்டு வருகிற பொழுது உங்களுடைய சபை நிரம்பி வழியும். அல்லேலூயா, அல்லேலூயா. முன்னிருந்த ஜெபம், முன்னிருந்த பாடல், முன்னிருந்த ஆராதனை, முன்னிருந்த பிரசங்கங்கள்லாம் உங்களுடைய திருச்சபையில ஆமென் சோத்திரம் மீண்டும் நடைபெறும். ஆமென் சோத்திரம். முன்னிருந்தவர்களை குறித்து ஞாபகம் இல்லை, பின்வருகிறவர்களை குறித்து ஞாபகம் இராது. திரளான ஜனங்களை நம்முடைய சபையில கர்த்தர் கொடுக்க போகிறார். ஏன்னா அது இசைவனைப்பாய் கட்டப்பட்டிருக்கிறது, மகாராஜாவின் நகரமாய் இருக்கிறது. ஆமென். சத்தியம் நிறைந்த சபை, அது சாதாரணமான சபை அல்ல. அந்த சபைக்கு உங்களையும் என்னையும் தகுதியில்லாத நம்மை ராஜாவா ஏற்படுத்தி இருக்கிறார். கைகளை தட்டி, கைகளை தட்டி சதர ரிகலபரபலபரபா ரீசபல ரிபிக்கபலபரபலபா. நன்றி, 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 நன்றி. ஆமேன். இந்த வேளையிலும் அருமையான தகப்பனார் ஆசீர்வாதம் அவர்கள் வந்து இதை ஜெபித்து முடிப்பாங்க. ஒரு 5 நிமிடம் மீதமுள்ள காரியங்களை செய்து நாம் ஆகாரத்திற்குள்ளாக கடந்து செல்லலாம். Praise the Lord, praise the Lord.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த புதிய மாதத்திலும் புதிய ஆண்டின் முதல் மாதத்திலும் ஆண்டவரே எருசலேமின் ராஜாவாக ஸ்தாபிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை இங்கே உருவாக்கி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இசைவனைப்பாய் கட்டப்பட்ட எருசலேமை போல இங்கே இருக்கிற ஒவ்வொருடைய சபைகளும் கட்டப்பட போகிறதற்காக ஸ்தோத்திரம். வல்லமை வெளிப்பட போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய நிழலின் இடத்துல ராஜாக்கள் வருவார்கள் சொன்னீரே, அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை திருச்சபைக்குள்ளே நீ தந்துவிட்டதற்காக ஸ்தோத்திரம். சபை போதகர்களை எடுத்து பயன்படுத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம், இதோ புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொன்ன அந்த வார்த்தையின்படிக்கு ஆண்டவரே உடைய குடும்பத்தில், வீட்டில், சபையில் ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். வல்லமை வெளிப்பட போவதற்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டு எல்லாவற்றிலும் ஒரு மேன்மை உயர்வை நீ தந்துவிட்டதற்காக ஸ்தோத்திரம். வந்த ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து அனுப்புவோம், விடுவித்து அனுப்புவோம். போதகரை ஒப்பு கொடுக்கிறோம், குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஊழியத்தை செய்கிற எல்லா பிள்ளைகள் மீதும் உடைய கரம் அமர்ந்து ஆசீர்வாதத்தை தந்துவிட்டதற்காக ஸ்தோத்திரம். ஊழியத்துக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா கிரியைகளும் அழிக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இடம் கொள்ளாமட்டும் தொடர்ந்து பெருக பண்ண போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆவியான் தொடர்ந்து கிரியை செய்யும், சகல வல்லமைகளையும் கடிந்து அப்புறப்படுத்தும். ஆவியான் தொடர்ந்து தேவ வல்லமை வெளிப்படுத்தி விட்டதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா.
அமர்ந்து கொள்ளலாம். Praise the Lord.
Praise the Lord. இந்த வேளையிலும் கூட இந்த குளோபல் இன்டிகிரேட்டட் ப்ரேயர் ஃபெல்லோஷிப்பில் ஐக்கியப்பட்டிருக்கிற நமக்கு நம்முடைய அமேன் கரங்களால் செலுத்தப்பட்ட அந்த விலையேறப்பெற்ற காணிக்கைகளினாலும் மற்றும் எங்களுடைய திருச்சபையின் மக்களால் கரங்களால் படைக்கப்பட்ட காணிக்கைகளினாலும் கர்த்தர் அடியனுக்கு ஊழியத்தின் பாதைகளில் கொடுக்கப்பட்ட காணிக்கைகளினாலும் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு சின்ன வெகுமதி, அதை எளிய முறையில் சோத்திரம் அதை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறோம். ஆகையினாலே நம்முடைய ஃபெல்லோஷிப்பில் பங்கு பெறுகிற யாவருக்கும்